அனைவருக்கும் வணக்கம். அண்மை காலமாக இலங்கை மக்கள் மத்தியிலும் இலங்கை செய்தி சேவைகள் மத்தியிலும் ஏன் உலகளாவிய செய்தி சேவைகள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய விடயம்தான் இந்த இஷாரா செவ்வந்தியுடைய கைது விடயம். கனேமுல்ல சஞ்சீவை கொலை செய்த குற்றத்திற்காக அவரை தேடும் நடவடிக்கைகள் மிக தீவிரமாக ஈடுபட்டு வந்த போலீசார் மற்றும் இராணுவத்தினர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நேபாளத்தில் காத்மாண்டுவினுடைய பிரதான நகரத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். இந்த கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து விட்ட அழைத்து வரப்பட்ட இந்த இஷாரா செவ்வந்தி எவ்வாறு இந்த நாட்டிலிருந்து வேறு நாட்டுக்கு நேபாளத்துக்கு சென்றதாக பல்வேறுபட்ட ஊகங்களும் பல்வேறுபட்ட செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இதில் மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், இந்த பெண்ணுக்கு ஆதரவாக இரண்டு தமிழர்களும் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு தமிழர்கள் மத்தியில் ஒரு கவலையான விடயமாக பார்த்துக் கொள்ளலாம். சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்சி மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுரேஷ் ஆகியோர் இவருக்கு ஆதரவு கொடுத்ததாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இது உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விழுக்காடாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இவை ஒருபுறம் இருக்க, இந்த கொலை தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் இந்த பெண்ணானவள் யாழ்ப்பாணத்துக்கு வந்ததாகவும், யாழ்ப்பாணத்திலிருந்து பின்னர் இந்தியாவுக்கு கடல் மார்க்கமாக சென்றதாகவும், இந்தியாவிலிருந்து பின்னர் நேபாளத்துக்கு சென்றதாகவும் பல்வேறுபட்ட செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இதிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இஷாரா செவ்வந்தி அவர்களுடைய விசாரணையின் போது மிகவும் ஒரு ஒரு கடினமான ஒரு விடயத்தை வந்து அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். என்ன விடயம் என்று நாங்கள் பார்க்கின்ற போது, தான் தான் அந்த கொலை தாக்குதலை மேற்கொள்வதற்காக கொழும்பு நீதிமன்றத்துக்கு தான் சென்றிருந்த போது அங்கே தன்னை ஒரு உண்மையான சட்டத்தரணியாக நினைத்து ஒரு பெண்ணொருவர் தன்னுடன் வந்து வழக்கு ஆடுங்கள் என்று கதைத்திருந்ததாகவும், ஆஹ் தன்னிடமே வெறும் ஆயிரம் ரூபாய் தான் இருக்கிறது, தனக்கு இந்த கணவரோடு வாழ முடியாது, கணவரிடம் இந்த டிவோர்ஸ் பெறுவதற்காக நீங்கள் வாதிட வேண்டும் என்றும் என்னிடம் ஆயிரம் ரூபாய் தான் இருக்கிறது என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் உடனடியாக இந்த இஷாரா செவ்வந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார், உண்மையிலேயே என்னிடம் அந்த நான் இந்த வழக்கை ஆட முடியாது, ஏனென்றால் நான் இந்த இந்த வழக்குக்காக வரவில்லை, நான் ஒரு வேறொரு வழக்குக்காக வந்திருக்கிறேன், நீங்கள் வேறு ஒரு சட்டத்தரணியை செல்லுங்கள் என்று வேறு ஒரு சட்டத்தரணியை காட்டியிருக்கின்றார். அது அங்கே போகின்ற போது அந்த சட்டத்தரணியும் வந்து சொல்லியிருக்கிறார், எனக்கு இரண்டாயிரம் ரூபாய் தாருங்கள் என்று. அப்ப அதை பார்த்து கொண்டிருந்த இஷாரா செவ்வந்தி அவர்கள் குறித்த பெண்ணை அழைத்து வெளியே சென்று தன்னிடம் இருக்கக்கூடிய ஐயாயிரம் ரூபாயை அந்த பெண்ணிடம் கொடுத்து, இந்த உங்களுடைய வழக்கை ஆடுங்கள் என்று சொல்லி இஷாரா செவ்வந்தி தான் ஒருவருக்கு உதவியதாகவும் ஒரு திடுக்கிடும் தகவலையும் வந்து பகிர்ந்திருக்கிறார். இவை ஒரு புறம் இருக்க இருக்கின்ற போதும் இந்த இஷாரா செவ்வந்தி என்னுடைய புகைப்படங்களை நாங்கள் பார்க்கிற போது ஆரம்பத்தில் இருந்த கூடிய புகைப்படங்களுக்கும் தற்போது இஷாரா செவ்வந்தி இலங்கைக்கு கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்படுகின்ற போது இருக்கக்கூடிய புகைப்படங்களுக்கும் வெவ்வேறுபட்ட மாறுதல்கள் இருக்கிறது. அதற்கான காரணத்தையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். தான் அந்த தக்ஷி தக்ஷி என்று சொல்லப்படுகின்ற முகபாவனை, தன்னுடைய முகபாவனையுடைய தக்ஷி இருக்கின்றால் அவருடைய அழகும், அதாவது அவருடைய முகபாவனையும் அவருடைய உடல் அமைப்பையும் தான் பெற்றுக்கொள்வதற்காக தான் அழகிற்காகவே மினைக்கட்டதாக வந்து சொல்லிக் கொள்கிறார். பல்வேறுபட்ட அழகு நிலையங்களுக்கு தான் நேபாளத்தில் இருக்கும் போது சென்றதாகவும் தன்னை முழுமையாக ஒரு தக்சியாக மாற்றிக்கொள்வதற்காக இவ்வளவு காலமும் தான் போராடியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற போது வெறுமனவே சினிமா படங்களிலே வரக்கூடிய விடயங்கள் தான் தற்போது இப்போது வரைக்கும் இந்த இங்கே நடந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. சினிமா படங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது ஒருவர் இன்னொருவராக மாறுவதாகட்டும், அவ்வாறு முகபாவனையை மாற்றுகின்ற விடயங்கள் எல்லாம் நாங்கள் சினிமாவில் தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதனுடைய பின்னூட்டல்களை வைத்துக் கொண்டு இன்று இவ்வாறு ஒரு இஷாரா செவ்வந்தி அவர்கள் இன்னொரு பாத்திரமாகவே மாறுகின்ற அளவுக்கு தன்னை மினைக்கடத்தி இருக்கிறார் என்கிற ஒரு மிகப்பெரிய விடயமாக நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஆகவே இந்த இஷாரா செவ்வந்தியுடைய கைது தொடர்பான விடயங்களும் அவர் மூலமாக வெளிவருகின்ற பல்வேறுபட்ட விடயங்களும் மக்கள் மத்தியில் பேசு பொருளாகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய விடயமாகவும் காணப்படுகிறது. ஆகவே இந்த அண்மையில் கைது செய்யப்பட்ட கெகல் பத்தர பத்மே, இந்தோனேசியாவில் இருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இந்த கெகல் பத்தர பத்மேயினூடாகத்தான் இவர் நேபாளத்தில் இருப்பதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருப்பது. தற்போது கிடைக்கப்பட்ட செய்தி என்ன, இருவரும் நெருங்கிய நண்பர்களாகவும் வந்து காணப்படுகின்றார்கள். ஆகவே இந்த திட்டமிடல்களும் இதுகளும் எல்லாம் இப்போது நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற மாதிரியாக ஒரு பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகள் மிக ஒரு தீவிரமான செயற்பாடுகளாகவும் வேறு நாடுகள் வெளிநாடுகளிலிருந்து இயல் இலங்கைக்குள்ளேயே இயக்குகின்ற ஒரு தன்மையினை நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்கிறது. ஆகவே இன்னும் இந்த இஷாரா சேமன் தொடர்பான வழக்குகள் விசாரணைகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. இனி அவருக்கு எவ்வாறான தண்டனைகள், எவ்வாறான இன்னும் அவர் மூலமாக எவ்வாறான திடுக்கிடும் தகவல்கள் வரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நன்றி.